ஹாய், வாங்க, வணக்கம். Welcome to Ammaponnu channel. பார்க்கலாமா நம்ம வீட்டு கொழுக்கட்டை செஞ்சப்போ நடந்த காமெடி தான். கொழுக்கட்டை வந்துட்டு நான் நல்லா தான் செய்வேன். நடுவில் என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் சரியாக வராமல் போயிடுச்சு. அந்த மோல்டில் வச்சு செய்கிறது வந்துட்டு சரியாக வராமல் போச்சு. பூரணம் வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணிவிடுவேன். இந்த மாவு வந்துட்டு கொஞ்சம் சொதப்பிருச்சு நடுவில் கொஞ்ச நாள். அதனால கொழுக்கட்டை எப்படி வருமோன்னு இருந்துருந்துச்சு. நானும் தம்பியும் தான் கொழுக்கட்டை பிடிச்சிட்ருக்கோம். பசங்க ரெண்டு பேரும் கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாப்பாவை தம்பி கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் எங்கள் வீட்டுக்காரர் இன்னும் ஓவராக கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொழுக்கட்டை பாரு ஒன்று ஒன்று ஒரு ஒரு சைஸில் இருக்குது அப்படின்ட்டு வந்துட்டு. ஆனால் நல்லா வந்துருச்சு. அதுதான். ஆனால் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை. 2 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி செஞ்சேன். அதுக்கப்புறம் போன வருஷம் சுத்தமாக கல் மாதிரி இருந்துச்சு. இந்த வருஷம் சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. வந்துட்டு அடிமை சிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு கிடச்சவங்க ரெண்டு பேரையும் வச்சு வேலை வாங்கிட்டு இருந்தேன். தம்பி வந்திருந்தாங்க. தம்பியும் நானும் தான் சேர்ந்து கொழுக்கட்டை பிடிச்சிட்டு இருந்தோம். அவரு வீடியோ எடுத்துக்கிட்டே கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் வந்துட்டு இந்த இந்த மாவு பிசைஞ்ச மெத்தடு நல்லா இருந்துச்சு. வந்துட்டு சுடு தண்ணி காய கொதிக்க வச்சுட்டு அதில் சால்ட்டு, அதுக்கப்புறமா வந்துட்டு நெய் கொஞ்சம் விட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தண்ணி நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு, தண்ணி ஆறுனதுக்கப்புறம் அதில் கொட்டிட்டு எவ்வளோ சப்பாத்தி மாவு எப்படி பிசைகிறோமோ அந்த மாதிரி பிசைஞ்சிக்க சொன்னாங்க. அந்த மாதிரி. ஆனால் இந்த மாதிரி நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் செய்கிறேன். களி மாதிரி கிண்டிட்டு செய்வாங்க, அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எள் தேங்காய் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு பாவு காய்ச்சி அதில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க சொன்னாங்க. சேம் அந்த மாதிரி தான் செஞ்சேன். ஆனால் வந்துட்டு சொல்கிறப்ப எள் வந்து வறுக்கணும்னு சொல்லவே இல்லை என்கிட்ட. நான் வறுக்காமல் அப்படியே போட்டுட்டேன் எள் வந்துட்டு. அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை. வந்துட்டு எள் வறுத்து போடவே இல்லை. நான் அப்படியே போட்டுட்டேன். அதுக்கப்புறமே நான் வந்துட்டு வீடியோ என்ன காட்டாமல் எடு அப்படின்னுட்டு இருக்கேன். நான் வந்துட்டு வேணுன்ட்டே வீடியோவை காட்டிட்டு காட்டிட்டு எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அதுதான் வேணாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் நானும் யோசனை பண்ணிவிட்டு என்ன பண்ணேன், அரைச்சிட்டு அதுக்கப்புறமா லைட்டாக நெய் ஊற்றிட்டு, தேங்காய் எள் அரைச்சிட்டு அப்புறமா லைட்டாக நெய் ஊற்றிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பாவு காய்ச்சி எடுத்து அதில் ஊற்றிட்டேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நான் வந்துட்டு நல்லா இருக்காதுன்னு தான் நினச்சேன் கொழுக்கட்டை. கொழுக்கட்டை வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வடையை செஞ்சாச்சு. எல்லாம் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா டைம் இல்லை. சும்மா இதை மட்டும் எடுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். எடுத்திருந்தா எல்லாமே வீடியோ எடுத்துருக்கலாம். டைம் வர ஆயிடுச்சு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ்னே வருது. வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணுற எல்லாருக்குமே மகிழ்ச்சி. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.